இனிய காலை வணக்கம். நான் உலகதி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சபுராணம். திருச்சிற்றம்பலம். மணி நீர் வெளி மாதராய் வழி திக்குமா பெரும் தேவிகள் பணல் பாயோடு பல நீங்குவ என்று நீ பரிவைதிடே. ஆணி மாமலை ஆதியாய இடங்களில் பல அல்லசே ஏனலேன் திரு இரு அளவாயரன் நிற்கவே. நானே தவம் செய்தேன் சிவாய நமவெனப் பெற்றேன். தேனாய் இன்னமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனக்கு அருள் செய்தான். உணரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றே வெறுத்திடவே. செங்கனா போற்றி திசைமுகா போற்றி அங்கனா போற்றி அமரனா போற்றி அமரத் தலைவனே போற்றி தங்க நான் மறைநூல் சகலதங்கற்றோன் சாட்டியம் கூந்தரளும் அங்க நாயகனே போற்றி ஏழிருக்கை இறைவனே போற்றி போற்றி. ஆரார் வந்தார் அமர குலாத்தில் அணிதிடையாதிரை நாளில் நாராயணோடு நான் நங்கீரவியும் இந்திரரும் தேரார் வீதியில் தேவர் குலாங்கள் திசையனைத்தும் நிறைத்து பாரா தொல்புகள் பாடியும் ஆடியும் பல்லாண்டு திருப்பல்லாண்டு கூறுடுமே. வானுலகம் மண்ணுலகம் வாழ மறைவாழ பான்மை தமிழ் தரு செய்ய தமிழ் மிசை விளங்க ஞானமத ஐந்துகர மூன்று விழி நாள் வாயானை முகனை வியஞ்சலி சேவிப்பாம். சந்தத பந்த தொடராலே சஞ்சலம் சுஞ்சி திரியாதே கந்தனன்றுன்னை நாளும் கண்டு கொண்டு இம்புற்றுருவேனே. தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கின் சிவைப்பார் செந்திலங்கண்டி கதிர்வேலா தென்பரக்குன்ற பெருமானே பெருமானே பெருமானே. நன்றி. இன்றைய நாள் எல்லோருக்கும் சிறப்பாக அமைய வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.